يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூக்கத்தை பற்றி தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான். வஜஅல்னா நௌமக்கும் சுபாத்தா. அல்லாஹ் அக்பர். தூக்கத்தை உங்களுக்கு நாம் ஒரு இளைப்பாறுதலாக, தூக்கம் இல்லைன்னா மனுஷன் பைத்தியம் பிடிச்சி போயிடும். எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, இத்தனை கோடிக்கு அதிபதியாக இருந்தாலும் சரிதான், தூக்கம் இல்லாமல் வாழ்ந்துட முடியுமா? அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும், உங்களுடைய தூக்கத்தை நாம் உங்களுக்கு ஆக்கி இருக்கிறோம், சுபாத்தல், ஒரு இளைப்பாறுதல். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் என்ன சொல்ல வர்றான்டா, நீ தூங்கலை, உன்னை நான் தான் தூங்க வச்சேங்கிறான். அதனாலதான் இன்னைக்கு எத்தனையோ பேர் தூக்கம் இல்லாம பைத்தியம் முடிச்சு அலையிறான். எல்லாம் இருக்கு, தூக்கம் இல்லை. அதுல 3 நாளா தூங்கலை, 4 நாளா தூங்கலை, இரவுலையும் தூக்கம் இல்லை, பகல்லையும் தூக்கம் இல்லை. பார்த்தீங்களா? அப்ப தூக்கம் என்பது அது நாம கொண்டு வருவதல்ல. சில பேர் தூக்கம் மாத்திரை போட்டு தூங்குறாங்க, அது கொஞ்ச நாள் தான் வேலை செய்யுமா, அதுக்கு பிறகு அந்த அந்த மாத்திரையை வந்து அந்த மூளை ஏத்துக்கணுமா, அதுக்கு பிறகு மூளை தூங்காதான். தூக்க மாத்திரை அப்படிங்கிறது மூளையை தூங்க வைக்கிறது. அது ஒரு கட்டத்துல என்ன ஆகும் அப்படின்னு நம்ம வயசானவங்களை பார்க்குறோம்ல, தொடர்ந்து தூக்க மாத்திரை போடுறவங்க ஒரு கட்டத்துல வேலை செய்யாம போயிருக்கு. 2 மாத்திரை ராத்திரி போட்டோம், அதுல விடிய விடிய முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அல்லாஹு அக்பர். அப்ப தூக்கம் என்பது மினல்லா, அது அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய அருட்கொடை. அதற்கு நிகரா ஒண்ணுமே இல்லை உலகத்துல, ஒண்ணுமே இல்லை உலகத்துல. முதல் நாள் ராத்திரி பெரிய கவலைகளோட, பெரிய இழப்புகளோட, தோல்வியோடு அப்படியே துவண்டு போய் கிடப்பான், மூஞ்செல்லாம் வாடி போயிருப்பான். அல்லாஹ் தூங்க வச்சிருவான் அவனை. காலையில அப்படியே புது மனுஷனா எந்திரிப்பான். அந்த கவலையில பூரா அல்லாஹ் மறக்க வச்சிருவான். அந்த தோல்விகள்லாம் மறந்துடும், அல்ஹம்துலில்லாஹ்னு எந்திரிப்பான். அல்லாஹ். நண்பர்களே, அப்படிப்பட்ட அந்த தூக்கத்தை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும், முகமது ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தர்றாங்க. புகாரி ஷரீஃபினுடைய ஹதீஸ், கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதா ஆவா இலா ஃபிராஷிஹி கால, பெருமானார் படுக்கைக்கு சென்று விடுவார்களேயானால் போன உடனே அப்படியே படுத்துட மாட்டாங்க. நம்மளை மாதிரி ஏதாச்சும் மனைவிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, பிள்ளைங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கிறது, அப்படியே தூங்குறது, அல்லது செல்போன்ல ஏதாச்சும் தேவையில்லாத விஷயங்களை பார்த்துக்கிட்டு மணிக்கணக்கில் இரவு நடுநிசி வரையிலும் தேவையில்லாத விஷயங்களை பார்த்து கொண்டு அப்படியே படுத்து தூங்குறது. அப்படி சொல்லவில்லை பெருமானார்.
பிறகு எப்படி நபி நமக்கு சொல்லி தந்தார்கள்? அவர்கள் செயல்முறை விளக்கமே தந்து விட்டார்கள். பெருமானார் படுக்கைக்கு ஒதுங்குவார்களேயானால் கால பெருமானார் சொல்லுவார்கள், அல்லாஹும்ம இறைவா, பிஸ்மிக்க உன்னுடைய திருப்பெயரை கொண்டு, அமூத்து வாஹியா. புகாரி ஷரீஃபினுடைய அறிவிப்பின்படி முதல்ல அஹியா, அல்லாஹும்ம பிஸ்மிக்க அஹ்யா வ அமூத்து. நம்ம எல்லாருமே அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யான்னு சொல்லுவோம், சொல்லிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. புகாரி ஷரீஃபினுடைய ரிவாயத் இப்படி இருக்கு, அல்லாஹும்ம பிஸ்மிக்க அஹ்யா வ அமூத்து அப்படின்னு சொல்லித்தான் பெருமானார் தூக்கத்தை துவங்குவார்கள். என்ன ஆகும்? ஹாஷியாவில் எழுதுறாங்க, விளக்கம் எழுதுறாங்க, மனுஷன் கண்ணை மூட போறான். மூட போக்குள்ள அல்லாஹுடைய திக்ரோடு இவன் அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து அஹ்யா என்று சொல்லிவிட்டு தூங்குவானையானால் இரவெல்லாம் இவன் அல்லாஹுவை ஞாபகம் செய்தவனாகவே கருதப்படுவான். ஏன்? தூக்கம் என்பது ஒரு முடிவு. அந்த முடிவை இவன் அல்லாஹுவினுடைய நினைவை கொண்டு ஆரம்பிக்கிறான். எனவே அந்த தூக்கமெல்லாம் இவனுக்கு திக்ராகவே எழுதப்படும். அல்லாஹு அக்பர். நல்லா தூங்கிட்டான், அல்லாஹ் தூங்க வச்சுட்டான் இவனை. அதுக்கு பொருள் என்ன? அல்லாஹும்ம இறைவா பிஸ்மிக்கே, உன்னுடைய திருப்பெயரை கொண்டே அமூத்து, நான் மௌத்தா போறேன்னு அர்த்தம். ஏன்னா தூக்கம் வந்து ஒரு மரணம். ஏன் மரணம்னு சொன்னாங்க பெருமானார்? தூங்குகிற போது அறிவு வேலை செய்யாது. தூங்கக்குள்ள யாருக்காச்சும் அறிவு வேலை செய்யுமா? தூங்கிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் ஹதீஸ் சொல்லுங்கண்டா சொல்லுவாரா? தூங்கிட்டு இருக்கிறவர்கிட்ட போய் இந்த கணக்கு என்னங்கண்டா தெரியுமா? அறிவுகள் வேலை செய்யாமல் மூடப்பட்டு விடும். அதனாலதான் அது ஒரு மரணம். அதை போன்ற ஹரக்காத்துகள், ஹரக்காத்துகள்னா கைகால அசைவு. தூங்கிட்டு இருக்கிறாரு ஒருத்தவர், அவர்கிட்ட போய் இந்த தண்ணி எடுத்தாங்கன்னு கேட்குறீங்க, எடுத்து தருவாரா? எந்த உறுப்பும் அசையாது. ஆக அது ஒரு மௌத்துக்கு நிகரான நிலை. அதனால்தான் பெருமானார் இப்படி சொல்லிவிட்டு தூங்குகிறார்கள். அல்லாஹும்ம இறைவா பிஸ்மிக்க, உன்னை கொண்டே, அவனுடைய பெயரை கொண்டா என்ன, உன்னை கொண்டே, அமூத்து, நான் மௌத்தா போற ரப்பே, வாஹியா, நாளைக்கு காலையில திரும்பியும் உன்னை கொண்டே நான் எந்திரிப்பேன் அல்லான்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். காலையில எந்திரிச்ச உடனே அன்பர்கள், இது சாதாரணமான துவா அல்ல. ஹாஷியாவில் அவ்வளவு விளக்கம் எழுதுகிறார்கள் இந்த துவாவுக்கு. வைதா அஸ்பஹ, காலையில் பெருமானார் எழுவார்களேயானால் காலை சொல்லுவார்கள் அல்ஹம்துலில்லாஹ். கண்ணை விழிச்ச உடனே, கண்ணை முழிச்ச உடனே முதல் வார்த்தை இதான் சொல்லணும் போல, வேற எதுவும் செய்யக்கூடாது. கண் விழித்த உடனே பெருமானார் இதைத்தான் சொன்னார்கள், நாமும் அதைத்தான் சொல்ல வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்லாஹ் சந்தோஷமாயிருவான். அல்லாஹ் சொல்லுவான், பாரு என் அடிமையே, 10 மணி நேரம் தூங்குனான், அவனை நான் தான் தூங்க வச்சேன், என் பேரை சொல்லிட்டு தான் படுத்தான், இப்ப நான் எழுப்பி விட்டேன், கண்ணை திறந்த உடனே என்ன புகழ்றான், அல்ஹம்துலில்லான்னு சொல்றான். அல்லாஹ் சந்தோஷமாயிருவான். அல்லாஹ் சந்தோஷமான என்ன ஆகும்? நம்ம வாழ்வும் சந்தோஷமாயிரும். அல்ஹம்துலில்லாஹி அல்லாஹுக்கே எல்லா புகழும். எப்படிப்பட்ட அல்லாஹ் என்றால், அஹ்யானா பஅதமா அமாத்தனா, இரவெல்லாம் என்னை மௌத்தாக்கியதற்கு பிறகு. அவன் நினைச்சிருந்தா இரவுலேயே என்னுடைய ரூஹை கைப்பற்றி என்னை மையத்தாக்கி இருக்க முடியும். அப்படி செய்யாம என் மேல கருணை காட்டி மீண்டும் எனக்கு உயிர் கொடுத்து எழுப்பினானே, அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். இலைஹின் நுஷூர், அவன் பக்கமே நான் ஒரு நாள் திரும்ப இருக்கிறேன் என்கிற இந்த துவாவை ஓதிவிட்டுத்தான் பெருமானார் காலையில் எழுவார்கள். அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை எல்லாரும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ராத்திரி படுக்க போகுள்ள கட்டாயமா கடைசி வார்த்தையாக இது இருக்கட்டும், அல்லாஹும்ம பிஇஸ்மிக அமூது வ அஹ்யா. அதை போன்று காலை கண் விழித்தவுடன் முதல் வார்த்தையாக இது இருக்கட்டும், அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர் என்கிற இந்த துவா இருக்கட்டும். தொடர்ந்து செய்து வந்தால் அல்லாஹ் நம்முடைய வாழ்வை செழிப்பாக்கி விடுவான். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. எல்லா நேரமும் அல்லாஹ்வுடைய நினைவிலேயே வாழக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் ஒவ்வொருவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அமீன் அமீன் அமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
بحمدك أشهد أن لا أنت أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد.